வணக்கம். திருவாரூர் மாவட்டம் எண்கண் முருகன் சிலை சிற்பமுனி என்ற சிற்பியால் வடிவமைக்கப்பட்டது. இந்த சிலை வடிவமைக்கும் போது சிற்பிக்கு இரண்டு கண்களும் இரண்டு கால் கட்டை விரல்களும் கிடையாது. எண்கண் முருகன் சிலையின் கண்களை சிற்பி திறக்கும் போது சிற்பிக்கு இரண்டு கண்களும் கட்டை விரல்களும் முருகன் அருளால் கிடைக்கப்பெற்றது. Arunagirinathar எண்கண் முருகன் மீது பாடிய சந்தனந்திமிர்ந்தணைந்து என்ற திருப்புகழை பாடும் அனைவருக்கும் கண் கோளாறுகளும் சரும நோயும் குணமாகும் என்பதில் ஐயமில்லை. எண்கண் முருகனுக்கு அரோகரா. சந்தனம் திமிர்ந்தணைந்து குங்குமம் கடம்பிலங்கு சண்பகம் செறிந்திலங்கு திரள்தோளும் தண்டயம் சிலம்பலம்ப வெண்டயம் சலன்சல் என்று சஞ்சிதம் சதங்கை கொஞ்ச மயிலேறி திந்தி மிந்தி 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 தந்தனந்த நந்தன் என்று சென்றசைந்து உகந்து வந்து கிருபையோடே சிந்தையம் குலம் புகுந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்திரென்று மொழிவாயே. அந்தமந்தி கொண்டிலங்கை வெந்தழிந்து இடும்பகண்டன் அங்கமும் குலைந்த அறம் கொள் பொடியாக அம்பு கும்பனும் கலங்க வெம்சினம் புரிந்து நின்று அம்புகொண்டு வென்ற கொண்டல் மருகோனே. இந்துவும் கரந்தை தும்பை கொன்றையும் சலம் புனைந்திடும் பரன் தன் அன்பினில் வந்த குமரேசா இந்திரன் பதம் பெற அண்டர்தம் பயம் கடிந்த பின்பு என்கணங் அமர்ந்திருந்த பெருமாளே. பாடல் விளக்கம்: சந்தனத்தை நிரம்ப பூசி கலந்து குங்குமமும் கடப்பம்பூவும் விளங்கும் சண்பக மலரும் இவையாவும் நெருங்கி மிளிரும் திரண்ட புயங்களும் துலங்க, தண்டையும் அழகிய சிலம்பும் ஒலி செய்ய, வீரக் காலணி சலன்சல் என்று ஒலிக்க, உருவம் இனிதாக அமைந்த கிண்கிணியானது கொஞ்சுவது போல ஒலிக்க, மயில் வாகனத்தில் ஏறி என் அதே ஓசை என்ற தாளத்தில் ஆடி அசைந்து ஆனந்தத்துடன் வந்து அருள் கூர்ந்து என் மனக் கோயிலுக்குள் புகுந்து எப்போதும் புகழ்ந்தறிந்து செவ்விய பதங்களைப் பணிந்து இருப்பாய் என்று என்னிடம் அறிவுரை கூறுவாயாக. அந்த புகழ் பெற்ற குரங்காம் அனுமனைக் கொண்டு இலங்கை எரியுண்டு அழியவும், கொடுஞ்செயலையே கொண்ட இராவணன் தனது உடலும் அழிபட்டு ரம்பத்தால் ராவினது போல பொடிப்பொடியாகத் தூள் ஆகவும், அம்பு முதலிய பாணங்களைக் கொண்ட கும்பகர்ணனும் உள்ளம் கலங்குமாறு மிக்க கோபத்துடன் போர்க்களத்தில் நின்று அம்புகளை ஏவி வென்ற மேகவர்ணன் இராமனின் மருகனே! பிறையும் திருநீற்றுப் பச்சை, தும்பைப்பூ, கொன்றை, கங்கை இவற்றை அணியும் சிவபெருமான் தேவர்கள் பால் வைத்த அன்பினால் தோன்றிய குமரேசனே! தேவேந்திரன் தன் பதவியை மீண்டும் பெறும்படியாக தேவர்களுடைய பயத்தைத் தீர்த்த பின்னர் எண்கண் என்ற தலத்தில் வந்து வீற்றிருந்த பெருமாளே!
இத்திருப்புகழை தினமும் காலையில் முருகன் படத்திற்கு விளக்கேற்றி தொடர்ந்து படித்து வர கண் கோளாறுகள் நீக்கித் தருவார் நம் ஐயன் என்கண் முருகன் என்பதில் சந்தேகமில்லை. என்கண் முருகனுக்கு அரோகரா.